என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
என்னங்க நீங்க, உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம், எதுவுமே பேசலன்னா என்ன அர்த்தம்?
சூர்யா,
பார்க்ல குழந்தை மிஸ் ஆயிட்டா.
சூர்யா, விளையாடாத, உண்மைய சொல்லு. ராணிமா எங்க?
குழந்தை மிஸ் ஆனது உண்மைதாமா?
குழந்தைய காணுமா? என்ன பொன்னி?
என்னங்க நீங்க என்ன சொல்றீங்க? அது என்ன ஓடி ஆடி விளையாடுற குழந்தையா? அப்படியே ஓடி போறதுக்கு கை குழந்தைங்க யாராவது ஒருத்தர் கையில தானே இருந்திருக்கணும்.
குட் கொஸ்டின், ஆன்சர் பண்ற காளி.
பதில் சொல்லுங்க.
உண்மைதாமா. அது சூர்யாவும் ரவுடியும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. கையில இருந்த குழந்தைய அங்கிருந்த பெஞ்சில வச்சுட்டு நான் தடுக்க போயிட்டேன். திரும்பி வந்து பார்த்தா.
என்ன சூர்யா நீ குழந்தைய கையில எடுத்துட்டு போயிருக்கோங்கிற கவலை கொஞ்சம் கூட இல்லாம எவன் கூடயும் சண்டை போட்டுட்டு குழந்தைய தொலைச்சிட்டு வந்திருக்க.
பவிமா, பவி, பவி.
சாரி பவி, என்னால அவாய்ட் பண்ண முடியல. நானா வழிய வழிய போய் சண்டை இழுக்கல.
அட போப்பா, அவ அப்ப இருந்து கவலைப்பட்டுக்கிட்டே புலம்பிட்டே இருந்தா, இப்போ அதே மாதிரியே ஆயிடுச்சு.
அண்ணி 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 அழாதீங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி.
என்னமோ போங்க, ஏன் இப்படி ஆகுதுன்னே தெரியல.
ராணிமா கிடைச்சிருவா, ப்ளீஸ் அண்ணி. அவ நம்மள விட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டா.
என்னடா அது, இப்படி பொறுப்பு இல்லாமையா பறி கொடுப்ப? காணோன்னா அங்க இங்க தேட மாட்டியா? நேரா கை வீசிட்டா வருவ.
அங்க எல்லா பக்கமும் விசாரிச்சிட்டமா, எங்கேயுமே யாருக்குமே எதுவுமே தெரியலம்மா.
அழுதுட்டு இருந்தாலும் வீட்லயாவது இருந்திருப்பா அத்தை. கூட்டிட்டு போய் தொலைச்சிட்டு வந்து நிக்கிறாங்களே அத்தை.
சரி அழாத. ஐயோ.